வணக்கம் அன்பர்களே, Pokkisham சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் பாப்கார்னின் சுவையான வரலாற்றை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். திரையரங்குகளில் விற்கப்படும் ஒரு நொறுக்கு தீனியாக பாப்கார்ன் அறிமுகமாகி இருக்கலாம். ஆனால் இப்போது எல்லா இடங்களிலும் பாப்கார்ன் வியாபாரம் சக்கை போடு போடுகிறது. காரணம், பாப்கார்னை விட பாப்கார்ன் பிரியர்கள் எண்ணிக்கை அதிகமானதுதான். அதாவது பாப்கார்ன் சுமார் 10,000 வருட பாரம்பரியம் மிக்கது. பழைய மெக்சிகோ பகுதிகளில் 10,000 வருடத்திற்கு முன்பே பாப்கார்ன் இருந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் அதற்கு போதிய சான்று எதுவுமே கிடைக்கவில்லை. ஆகவே பாப்கார்னின் வரலாறு 1000 வருடத்திற்கு முந்தைய பெருநாட்டில் இருந்து துவங்குகிறது. நாடோடியாக வாழ்ந்த அம்மக்கள் மண்ணை சுட வைத்து அதில் சோளத்தை பொரித்து உண்டிருக்கிறார்கள். காலப்போக்கில் அமெரிக்க, ஐரோப்பிய மக்கள் அனைவரிடத்திலும் சோளத்தினை பொரித்து உண்ணும் வழக்கம் வந்துவிட்டது. தீர்க்கதரிசி 1500களின் மத்தியில் தெற்கு இங்கிலாந்தைச் சேர்ந்த பழங்குடிகளுக்கு சுகுவாண்டோ எனும் பெண்மணி ஒருவர் விவசாயத்தை கற்றுக் கொடுத்ததாக வரலாறு தெரிவிக்கிறது. சோளத்தினை பொரித்து உண்ணலாம் என்பதை முதன் முதலில் அம்மக்களுக்கு உணர்த்தியதும் அவர்தான். அந்த பழங்குடியின மக்களிடையே ஒரு வித்தியாசமான திருவிழா இருந்திருக்கிறது. அது என்னவென்றால், ஒரு சுபயோக சுபதினத்தில் எல்லோரும் ஒன்று கூடுவார்கள். மக்கள் ஒவ்வொருவரும் மற்றவர்கள் தமக்கு செய்த உதவிக்கு நன்றி தெரிவிப்பார்கள். ஒவ்வொரு முறையும் நன்றி கூறுவோர் பாப்கார்னை அடுத்தவருக்கு வழங்குவர். பாப்கார்ன் வியாபாரமாக சூடு பிடித்தது எப்போது என்று பார்க்கலாமா? வாருங்கள் பார்க்கலாம். எவ்வளவு காலம்தான் சோளத்தை மண்ணில் போட்டு சூடேற்றி அதை பொரித்து தின்பது என தீவிரமாக யோசித்தார் சார்லஸ். 1800களின் இறுதியில் வேர்க்கடலையை வறுத்து வியாபாரம் செய்து கொண்டிருந்த இந்த சார்லஸ் தான் முதன் முதலில் சோளத்தினை பொரிக்கும் இயந்திரத்தை கண்டுபிடித்தவர். உலகை மாற்றிய கண்டுபிடிப்புகளில் ஒன்றல்லவா இது? நீராவியின் மூலம் இயங்கக்கூடிய இந்த புது இயந்திரம் சார்லஸை பெரும் பணக்காரராக்கியது. 1890ஆம் ஆண்டில் ஒரு பிரத்யேக பாப்கார்ன் நிறுவனம் அவரால் தொடங்கப்பட்டது. அதன் பின்பு மைக்ரோவேவ் மூலம் பாப்கார்ன் உருவாக்கும் தொழில்நுட்பம் 1981ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வரும் வரை நீராவிதான் பயன்படுத்தப்பட்டது. எவ்வளவு சுவையான வரலாறு பார்த்தீர்களா? வாங்க இப்பவே பாப்கார்ன் சாப்பிட போகலாமா? இன்று நாம் பாப்கார்னின் சுவையான வரலாற்றை பற்றி தெரிந்து கொண்டோம் அல்லவா? அடுத்தடுத்து நம் Pokkisham சேனலில் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.